Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். புதிய முயற்சிகள் தைரியமாக இறங்கலாம். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷத்திற்கு கிடைக்கும். பெரிய அளவு முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். குடும்பத்தில் அதிக அக்கறை கொள்வதும் குடும்பத்தில் அதிக அன்பு பொழிவதும் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்தில் இருந்த ஒரு சிக்கல் தீரும். அதனால் குடும்பத்தில் பல காலமாக இருந்த ஒரு தொந்தரவு நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு மனதில் தெளிவை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். குறிப்பாக இரவு நேரத்தில் நண்பர்களுடனோ அல்லது கூடா நட்புடனோ தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது இன்று எதுக்காக இந்த பொழுது இப்படி ஆச்சு என்று நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் விஷயம், பணம் கொடுக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேசினீர்கள் என்றால் தீர்வு ஏற்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். நீண்ட நாட்களாக ஒரு தேக ஆரோக்கியத்திற்கு இருந்த மருத்துவ உதவி இன்று கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். விரயம் அதிகமாக இருப்பதனால் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உத்தரவாதத்துடன் கோபதாபம் இல்லாமல் அவர்களுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருந்தால் போதும். சூரியனின் ஆதிக்கம் பதவி உயர்வு, ப்ரமோஷன் தடைகள், மேலதிகாரிகள் விஷயம், அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபம், சந்தோஷம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, பொருள் சேர்க்கை, வீடு வாகனத்திற்கு தேவையான வசதிகளை பெருக்கிக் கொள்வது, உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். லாபம், சந்தோஷம் ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்திலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளங்கள் கிடைக்காமல் தள்ளி கொண்டு போனாலும் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக அரியஸ் வைத்து விட்டு அந்த அரியஸ் கிடைக்குமா கிடைக்குமா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் டக்கென்று ஏதோ ரூபத்தில் நிறைவேற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் விட்டு மனம் விட்டு பேசுங்கள். அவர்களிடத்தில் நீங்கள் தர்க்கம் செய்வது கண்டிப்பாக கண்ணாடி முன்பாக நின்று நம்மளே வந்து ஏதோ சொல்லிக் கொள்வதை போல் சமம், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். சிறு சிறு தடைகள் காணப்படுகிறது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமும் சந்தோஷத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் தான் கவனம். மன அழுத்தமோ தேவையில்லாத ஒரு மனக்குழப்பமோ திடீரென்று ஏற்படும். அதே சமயம் குருவின் பார்வை ராசிக்கு இருப்பதனால் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. அதே சமயம் மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள், வாகன அமைப்பு, வண்டி அமைப்பு, விற்பது வாங்குவது போன்ற விஷயமெல்லாம் அனுகூலத்தை தரும். படிப்பு விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்பட்டாலும் படிப்படியாக ஒரு மன அழுத்தம் காணப்படும். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சியோ, மாலையில் மனதிற்கு பிடித்த ஒரு தெய்வ சன்னிதானத்தில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்துட்டு வருவதோ நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லது காரிய சக்தி மாலையை இரவு போட்டு விடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். அந்த மந்திரங்களை கேட்பது மூலியமாக மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய பாரம் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றம் அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம். தொழில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது மனதில் இருந்த சங்கடத்தை பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. பெரிய மனிதர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்களில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம், கும்பம், கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த புரட்டாசி முழுவதும் தேக ஆரோக்கியத்திலும் பகை விஷயத்திலும் கவனமாக இருந்தால் மற்ற விஷயம் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மனமிட்டு பேசுவது நன்மை. அதில் சிறு சிறு விரயங்கள் காணப்பட்டாலும் அந்த விரயங்கள் எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது நன்மை தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருக்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். இல்லை என்றால் அந்த விஷயத்தில் சிறிது ஆற போடுவது நன்மை ஏற்படுத்தி தரும் என்பதை மீனராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.